எசேக்கியேலுடைய புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
என் வாசஸ்தலம் அவரிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். வாசிக்கப்பட்ட வேத பகுதியில தேவன் நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், என்னுடைய வாசஸ்தலம், நான் உட்காரக்கூடிய ஆசனம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அப்ப வாசஸ்தலம், தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலம் யாரிடத்தில் இருக்கிறது? ஆமென். லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்னாவது வசனம் பனிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போமேயானால்,
உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்,
உங்கள் நடுவிலே உங்கள் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன்,
என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை,
என் ஆத்துமா உங்களை ஆரோசிப்பதில்லை, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள்.
நான் உங்கள் நடுவே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள்.
உங்கள் நடுவிலே என்னுடைய வாசஸ்தலத்தை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த வாசஸ்தலம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் தேவனுடைய ஆலயமாய், தேவன் வாசம் பண்ணும் வாசஸ்தலமாய் இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நம்மிடத்திலே தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலம் இருக்கிறதா? நீங்கள் எல்லாரும் இன்றைக்கு ஏதோ ஒன்றில் ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். இதுதான் உங்களுடைய வாசஸ்தலம். நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இடம் உங்களுடைய வாசஸ்தலம். தேவன் சொல்லுகிறார், நான் எங்கு உட்கார வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை நீங்கள் ஏற்படுத்தினீர்களே, ஆனால் நான் அந்த வாசஸ்தலத்தில் உட்காருவேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்களுக்குள் வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா. உண்மையிலே அதிசயமான ஒரு சம்பவம். அநேகர் அநேக தடவை சொல்லுகிறது உண்டு, தேவன் நம்மோடு இருக்கிறார், தேவன் நம்மோடு இருக்கிறார். உண்மையிலே தேவன் நம்மோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கென்று ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்க வேண்டும். தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலம், வேதம் சொல்லுகிறது, கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் நான் பிரவேசிப்பதில்லை, கைப்பணியாத ஆலயத்தில் நான் பிரவேசிப்பேன் என்று சொல்லுகிறார்.
கைப்பணியாத ஆலயம் என்று சொன்னால் என்னுடைய கைகளினால் கட்டப்பட்டதல்ல, என் தேவனால் கட்டப்பட்ட ஆலயமாகிய என்னுடைய இருதயம் தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலமாக மாற வேண்டும். இங்கு விக்கிரகங்கள் இருக்கக்கூடாது, அந்நிய தெய்வங்கள் இருக்கக்கூடாது, அந்நிய சிந்தனை இருக்கக்கூடாது. தேவனை ஆராதிக்கிற ஆராதனை இருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிறதா நம்மிடத்திலே? அல்லேலூயா. எத்தனை பேரிடத்தில் தேவன் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலத்திற்கான ஆராதனை ஸ்தலம் எத்தனை பேரிடத்தில் இருக்கிறது? நான் இன்றைக்கு காலையிலே திடீரென்று ஒரு வசனத்தை பார்த்தபோது, ஆசாரிப்பு கூடாரத்திலே தேவன் வாசம் பண்ணுவதற்காக கடந்து வருகிற போது அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை முதலிலே மேகத்தினால் நிரப்பி இருக்கிறார் என்று சொல்லும். மேகம் ஆசாரிப்பு கூடாரத்தை நிரப்பின போது தேவன் ஆசாரிப்பு கூடாரத்திற்குள் கடந்து வந்தார். அல்லேலூயா. இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு பரலோகத்தின் தேவன் மேக ஸ்தம்பத்தை கொடுத்திருக்கிறார்? நீங்கள் தான் ஆஸ் நீங்கள் வாசஸ்தலமாக இருந்தால் ஏன் உங்களிடத்திலே பரலோகத்தின் தேவனுடைய மேகம் கடந்து வரவில்லை? நான் நேற்றைய தினத்திலே மேற்கு தொடர்ச்சி மலையை பார்த்தபோது மேற்கு தொடர்ச்சி மலை ஒன்றுமே தெரியவில்லை. என்னோடு கூட வந்தவர் சொன்னார், என்ன மலையை காணோம்? மலையை தேடினால் மலை முழுவதும் மேகமாக இருந்தது. மேற்கு தொடர்ச்சி மலையை காணவில்லை, மேகத்தினால் நிறைந்திருந்தது. தேவன் உனக்குள் வாசம் பண்ண வருவாரானால் இந்த மேகஸ்தம்பமும் உன்னை மூடும், உன்னுடைய இருதயத்தை மூடும். அங்கு உன் கவலை இருக்காது, உன் பிரச்சனை இருக்காது, உனக்கு இருக்கிற போராட்டம் இருக்காது, உனக்கு இருக்கிற அவமானம் உன்னை சந்திக்காது. நீ தேவனோடு இருப்பாய், தேவன் உன்னோடு இருப்பார். அப்பதான் அவர் உன்னோடு இருப்பார். உனக்குள்ளே வாசம் பண்ண வேண்டுமானால் சும்மா இல்லை. எல்லாரும் சொல்லுகிறார்கள், சபைக்கு போனால் போதும், வேதத்தை கையில் எடுத்தால் போதும், ஞானஸ்நானம் எடுத்து விட்டால் போதும், அந்நிய பாஷை என்கின்ற ஏதோ ஒன்றை பேசினால் போதும், நான் ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிப்பு என்பது என்ன? சர்வ சாதாரணமாக சொல்லுகிற ஒரு மந்திர சொல் அல்ல ரட்சிப்பு. சிலர் கேட்கிறார்கள், உங்கள் பாஸ்டர் ரட்சிக்கப்படலையா? தயவு செய்து சொல்லுங்க, ரட்சிக்கப்படல. நான் ரட்சிக்கப்படல. ரட்சிப்பின் அனுபவத்தினுடைய ஊடாய் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. என்னுடைய ரட்சிப்புக்கு சில படிக்கட்டுகள் இருக்கிறது. ஒன்றாவது மனம் திரும்ப வேண்டும், இரண்டாவது பாவ மன்னிப்பை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், மூன்றாவது தேவனோடு கூட இருக்க வேண்டும். அந்நிய சக்திகள், அந்நிய ஆவியோடு கூட எந்த விதமான கிரியைகளும் இல்லாதபடி நாம் வேர்திரிக்கப்பட வேண்டும். வஞ்சன் எரிச்சலின் ஆவிகளுக்கு விலக்கி பாதுகாக்கப்பட வேண்டும். இப்படி பல படிக்கட்டுகள் நமக்கு இருக்கிறது. இந்த படிக்கட்டுகளை எத்தனை பேர் கடந்திருக்கிறீர்கள்? இன்று வரைக்கும் ஒருவன் முழுவாய முழுமையாக மனம் திரும்பவே இல்லை. சபைக்கு போகிறான், ஆராதிக்கிறான், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றேன் என்று சொல்லுகிறான். ஆனால் நல்ல வார்த்தைகள் அதிகமாக பேசுகிறான். தமிழ் அல்லது, ஆங்கிலமும் அல்ல, புரியாத லாங்குவேஜ். அல்லேலூயா. கேட்டால் அந்நிய பாஷை என்று சொல்லி ஜனம் இன்றைக்கு தன்னை ரட்சிப்பின் அனுபவத்தில் நான் வந்துவிட்டேன், ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லுகிறார்கள். புருஷன் மனைவிக்குள்ளாலே அந்நிய பாஷை பேசுவார்கள். பிள்ளைகளுக்கு பிள்ளைகளும் தாய் தகப்பனும் அந்நிய பாஷை பேசுவார்கள். சகோதரர்களுக்குள்ளே அந்நிய பாஷை. நான் சொல்லுகிற அந்நிய பாஷை பரிசுத்தாவினால் உண்டானதல்ல, சாத்தானால் சொல்லக்கூடிய அந்நிய பாஷை என்று சொல்ற கெட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் சபையிலே கடந்து போய் அந்நிய பாஷை என்கின்ற ஏதோ ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா? அல்லேலூயா. ரட்சிப்பு என்றால் உன்னிடத்திலே தாழ்மை இருக்கணும், நல்ல குணங்கள் கடந்து வரணும், தேவனுக்கு பிரியமானவனாய் பிரியமானவளாய் மாறணும். இருக்கிறியா? அப்புறம் எப்படி தேவனை வந்து வாசம் பண்ணுவாரீங்க? அல்லேலூயா. நாம் எல்லாம் நினைக்கலாம், தேவன் என்கிட்ட வரமாட்டாரா அப்படின்னு நினைக்கலாம். வருவார். வந்தால் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்றது உன் கையில் இருக்கு. அல்லேலூயா. நிரந்தரமாக இருப்பாரா, இல்லை ரெண்டு நிமிஷத்தில் ஓடிடுவாரா, இல்லை ஒரு நிமிஷத்தில் ஓடிடுவாரா, இல்லை ஒரு செகண்டில் ஓடிடுவாரான்றது உன்னுடைய குணத்திலும் உன்னுடைய செய்கையிலும் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா.